இன்றைய திருச்சபைகளுக்கு ஆராதனை குறித்த ஒரு சரியான தெளிவு புரிந்து கொள்ளுதல் இல்லை. ஆராதனை ஆராதனை என்று ரெண்டு வார்த்தை வந்துவிட்டால், ஆராதனை ஆராதனை என்று பாடிவிட்டால் அதுதான் ஆராதனை என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். எபினேசரே ஆராதனை, யெகோவா ஈரே ஆராதனை என்று பாடிவிட்டாலே அதுதான் ஆராதனை என்று தங்களை தாங்களே ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள் இன்றைய திருச்சபை. உண்மையான ஆராதனை என்ன தெரியுமா? ஆபிரகாம் இடத்துல ஆண்டவர் சொன்னார், ஆபிரகாமே, உன்னுடைய ஒரே புத்திரன் ஈசாக்கை பலி செலுத்து. ஆபிரகாம் ஈசாக்கை கூட்டிட்டு மோரியா மலைக்கு போகிறார். அப்பொழுது வேலைக்காரத்தை சொல்லுகிறார், வேலைக்காரரே, நீங்கள் இங்கேயே நில்லுங்கள், நானும் பிள்ளையாண்டானும் அங்க போய் தேவனை தொழுது கொண்டு வருகிறோம். அதுதாங்க ஆராதனை, அதுதான் தொழுகை. தேவன் நம்மிடத்திலே என்ன கேட்கிறாரோ அதை அப்படியே கீழ்ப்படிந்து பரிபூரணமாக நம்மை தேவனுக்கு அர்ப்பணிக்கிறதா உண்மையான ஆராதனை. அதைத்தான் பவுல் புதிய ஏற்பாட்டிலே சொல்லும் பொழுது, உங்களுடைய சரீரத்தை தேவனுக்கு பிரியமான பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமான ஜீவ பலியாய் ஒப்புக் கொடுக்கிறது தான் புத்தியுள்ள ஆராதனை சொல்றார். எது தெரியுமா உண்மை ஆராதனை? ஆராதனை ஆராதனை பாடுறது கிடையாது. தேவனுக்கு நம்மை பரிசுத்தமாக அர்ப்பணிப்பதுதான், கீழ்ப்படிதலோடு கூட நம்மை அர்ப்பணிப்பதுதான் தேவன் எதிர்பார்க்கிற உண்மை ஆராதனை.